திமுக சார்பில் நடந்த அனைத்து நிகழ்வுகளிலும் அவர் கலந்துகிட்டாருன்றதுக்கான புகைப்பட ஆதாரத்தை நம்ம பார்க்கிறோம். பாதுகாப்பான ஒரு கல்வி நிறுவனம் வந்து அது உள்ள இந்த ஞானசேகரன் எப்படி உள்ள போனான்றது கேள்வி வரும். ஸோ அப்படி பார்க்கும்போது ஞானசேகரன் யாரு, ஞானசேகரனுக்கும் அந்த கல்வி வளாகத்துக்கும் என்ன தொடர்பு? ஒருவேளை ஞானசேகரன் இதுதான் முதல் தடவை போறாரா? சிசிடிஎன்எஸ் சொல்லுவாங்க. ஸோ இருபது வழக்கு அவன் பேர்ல இருந்து இன்னும் நிலுவையில இருக்குன்னா அந்த குற்றவாளி மேலும் குற்ற செயல்கள் செய்வது இந்த அரசாங்கமே அவனை ஊக்குவிப்பதாக தான் நான் கருதுறேன்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ். போடா போடா போடா.
Viduthalai Kalam நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேரலையில் இணைந்திருப்பவர் தேமுதிக கடலூர் வடக்கு மாவட்ட சமூக வலைதள அணி மாவட்ட துணை செயலாளர் திரு நகர் என் எஸ் குமரவேல் அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம். வணக்கம் தோழர். Viduthalai Kalam நேயர்களுக்கு வணக்கம்.
இப்போ கடந்த இருபத்தி மூணாம் தேதி பார்த்தீங்கன்னா சென்னை அண்ணா யூனிவர்சிட்டியில அங்க படிக்கக்கூடிய பொறியியல் மாணவிக்கு ஏற்பட்ட அநீதி, இந்த சம்பவம் குறித்து நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதான் சார், முதல்ல வந்து பாத்தீங்கன்னா ஆசியாவிலேயே ஒரு இர பெரிய ஒரு கல்வி நிறுவனம் பார்த்தீங்கன்னா அண்ணா பல்கலைக்கழகம் தான். ரெண்டாவது இடத்துல இருக்கு, ஆசியாவிலே இரண்டாவது இடத்துல இருக்கு. அப்படி ஒரு பாதுகாப்பான ஒரு கல்வி நிறுவனம் வந்து அது உள்ள இந்த ஞானசேகரன் எப்படி உள்ள போனான்றது கேள்வி வருது. ஸோ அப்படி பார்க்கும்போது ஞானசேகரன் யாரு, ஞானசேகரனுக்கும் அந்த கல்வி வளாகத்துக்கும் என்ன தொடர்பு? ஒருவேளை ஞானசேகரன் இதுதான் முதல் தடவை போறாரா, இல்ல இதுக்கு முன்னாடி ஞானசேகரன் போயிருக்கிறாரா இப்படின்ற பல கேள்விகள் வருது.
இந்த ஞானசேகரனுக்கு பின்னாடி வேற யாரோ இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சியை சார்ந்த திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களும் பிஜேபி சார்ந்த அண்ணாமலை அவர்களும் வந்து தொடர்ந்து வந்து தங்களோட குற்றச்சாட்டை வந்து முன் வச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. உண்மையிலேயே இந்த குற்றவாளி இந்த காமுகன் ஞானசேகரனுக்கு பின்னாடி இருப்பது யாரு? அவருக்கு அரசியலோட பின்னணி என்ன? அவர் குறித்தான ஒரு விளக்கத்தை சொல்லுங்க.
நிச்சயமா, ஏன்னா ஞானசேகரன் வந்து அவருடைய பயோடேட்டாவை எடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஞானசேகரன் வந்து கோட்டூர்புரத்தை சார்ந்தவர். அவருக்கு வந்து இரண்டு மனைவி இருக்குன்னு தகவல் வருது. ஞானசேகரன் வந்து திமுகவில் இருக்கக்கூடிய ஒரு நிர்வாகின்றதும் தெரிய வருது. எப்படின்னா முரசொலி பத்திரிகையில அவர் புகைப்படம் போட்டு வந்த செய்தியை நம்ம பார்த்திருக்கோம்.
ஆனா திமுகவை சார்ந்த அஹ் தலைவர்களே வந்து ஞானசேகரன் அவர் திமுகவுல அடிப்படை உறுப்பினர் கூட இல்லைன்ற வந்து தங்களோட விளக்கத்தை கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க.
அதுக்கு அதுக்கான அதுக்கான விளக்கத்தை நான் கொடுக்குறேன் தோழர். அதாவது ஞானசேகரன் வந்து திமுகவை சார்ந்தவர் என்பதற்கு முரசொலி பத்திரிகை, அது அவங்களோட பத்திரிகையிலே வந்து அவரோட புகைப்படம் வந்திருக்கு. அதை தவிர்த்து திமுக சார்பில் நடந்த அனைத்து நிகழ்வுகளிலும் அவர் கலந்துகிட்டாருன்றதுக்கான புகைப்பட ஆதாரத்தை நம்ம பார்க்கிறோம். அப்படி இருக்கிற பட்சத்துல இவர் திமுகவை சார்ந்தவர் என்பது உண்மையை தெரிகிறது. இன்னொன்னு என்னன்னா, நம்ம இவர் திமுகவை சார்ந்தவர் என்பது குற்றம் சாட்டுறது நம்ம நோக்கம் இல்லை.
அவர் எந்த கட்சியை சார்ந்தவனாலும் இருக்கட்டும், தப்பு கிடையாது. ஆனா இவர் தவறுதல் செய்திருக்காரு. சோ அதுக்கான தண்டனையை கண்டிப்பா இந்த அரசு இரும்பு கரம் கொண்டு நடத்த வேண்டும்.
ஆனா பாதிக்கப்பட்ட அந்த பெண்மணி மகளிர் கோட்டூர்புரம் காவல் நிலையத்துல புகார் அளித்த ஆறு மணி நேரத்துக்குள்ளாகவே காவல்துறை தங்களோட நடவடிக்கையை மேற்கொண்டிருக்கு. அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஆளும் கட்சியை குற்றம் சொல்றதுக்காகவே இந்த செய்தியை அரசியலாக்குறாங்கன்னு பேசப்படுறது உண்மையா?
இப்போ உங்களுக்கும் பொதுமக்களுக்கும் அண்ணா பல்கலைக்கழகத்தில் இப்படி ஒரு சம்பவம் நடந்தது எப்படி தெரிய வரும்னு நினைக்கிறீங்க? அதாவது பாதிக்கப்பட்ட மாணவி தனக்கு இந்த மாதிரி ஒரு பாதிப்பு ஞானசேகரன் நடந்திருக்குன்னு சொல்லிட்டு வந்து ஒரு கம்ப்ளைண்டா எஃப்ஐஆர் கம்ப்ளைண்டா வந்து பதிவு பண்ணும்போது அந்த கம்ப்ளைண்ட்டை வந்து பொது வழியில வந்து வெளியானதால தான் எல்லாருக்கும் தெரியுது. சரிங்களா? அதாவது அந்த பாதிக்கப்பட்ட மாணவி வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது சென்னை மாநகர காவல் ஆணையர் அருண் அவர் வந்து கம்ப்ளைண்ட் எடுக்கிறாங்க. இது வந்து சிஸ்டம் கோளாறால வந்து இந்த கம்ப்ளைண்ட் வந்து பொது வழியில வந்து வெளியே வந்துருச்சு அப்படின்றாங்க. அதாவது சிசிடிஎன்எஸ் சொல்லுவாங்க, crime and criminal tracking network system. இதுல வந்து ஏதோ சிறிதா கோளாறு ஏற்பட்டிருக்கு, அதனாலதான் இந்த எஃப்ஐஆர் வந்து வெளியில வந்துச்சு அப்படின்னு சொல்றாரு. ஒருவேளை இந்த எஃப்ஐஆர் காப்பி வந்து வெளியில வரல அப்படின்னா இந்த கேஸை இப்படியே முடிச்சிருப்பீங்களா அப்படின்ற கேள்வி எழுது.
மாணவிக்கும் எஃப்ஐஆர் காப்பி ஒரு காப்பி கொடுப்பாங்க. ஏன் அதனூடாக வந்து சம்பந்தப்பட்ட வந்து போட்டோ எடுத்து அதை வந்து பரப்பிட்டு இருக்க கூடாதுன்ற மாதிரியே ஒரு கோணத்துல வந்து பேசப்படுது. பிஜேபி தமிழ்நாடு தலைவர் அண்ணாமலை எஃப்ஐஆர்ல என்ன இருக்குன்னு சொல்லிட்டு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறது அந்த சம்பந்தப்பட்ட மாணவிக்கு ஒரு அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கு.
இன்னைக்கு வந்து பொது வாழ்க்கையில வந்து தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக்கிட்டு ஒரு கட்சியினோட மாநில தலைவராக இருக்கிறார். இதுக்கு முன்னாடி வந்து அவர் வந்து ஒரு ஐபிஎஸ் அதிகாரியா இருந்தார். இது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவர் அந்த ஐபிஎஸ்சி அதிகாரியா இருந்ததால இந்த மாதிரியான விஷயங்கள் பொது வெளியில வராதுன்றது அவருடைய வாதமா முன்வைக்கிறார். இருபத்தி மூணாம் தேதி இந்த சம்பவம் நடக்குது. இருபத்தி நான்காம் தேதி நான் சார்ந்த தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் பொதுச் செயலாளர் மாண்புமிகு அன்னியார் அவர்கள் முதல்ல அவங்க தங்களோட கண்டனத்தை வந்து இந்த மாதிரி செயல் நடந்தது, தங்களோட கண்டனத்தை வந்து கட்சி சார்பாக அவங்க வந்து பதிவு செய்திருந்தாங்க. அது போல பல கட்சிகள் வந்து இன்னமும் இந்த பாதிக்கப்பட்ட மாணவிக்கு நீதி வேணும்னு போராட்டமும் அறிவிச்சிருக்காங்க. அது நீங்களும் பார்த்திருப்பீங்க. அப்படி இருக்கிற பட்சத்துல பாதிக்கப்பட்ட மாணவிக்கு நிச்சயம் நீதி வேணும் சார்.
ஞானசேகரன் வந்து இது போன்ற குற்றச்செயலில் ஈடுபடுறது இது வந்து முதல் முறை இல்லை.
ஞானசேகரன் வந்து ரோட்டோரத்துல பிரியாணி கடை வச்சிருக்காரு, கோட்டூர்புரத்தை சார்ந்தவர். அவர் மீது வந்து இருபதுக்கு மேற்பட்ட வழக்குகள் இருக்கு. அதுல ஒரு நான்கு வழக்குகள் தான் வந்து விசாரணை முடிஞ்சிருக்கு. இன்னும் பதினஞ்சு வழக்கு இன்னும் விசாரணையே முடிக்காம நிலுவையில தான் இருக்கு. ஸோ இருபது வழக்கு அவன் பேர்ல இருந்து இன்னும் நிலுவையில இருக்குன்னா அந்த குற்றவாளி மேலும் குற்ற செயல்கள் செய்வது இந்த அரசாங்கமே அவனை ஊக்குவிப்பதாக தான் நான் கருதுறேன்.
என்ன ரீசன்னா, இருபது வழக்கு இருக்கும்போது அந்த குற்றவாளிகளை நடமாட விடக்கூடாது. அவனுக்கான தண்டனைகள் கடுமையா இருந்திருந்தா இது போன்ற செயல்கள் கண்டிப்பா செய்திருக்க மாட்டார். ஞானசேகரனை விசாரிக்கும் போது இது பின்னாடி யாரெல்லாம் இருக்காங்கன்றதை நம்ம பார்க்க வேண்டியது நிறைய இருக்கு.
ஆஹ் அவரு ஆளுங்கட்சியோட பலத்துலதான் இது செஞ்சாருன்னும் திரு எடப்பாடி பழனிசாமியும் ஆஹ் பாஜக தலைவர் தமிழ்நாடு தலைவர் அண்ணாமலை அவர்களும் வந்துட்டு தங்களோட குற்றச்சாட்டை வந்து தொடர்ந்து வச்சுட்டு வராங்க. உண்மையிலேயே அந்த ஞானசேகரனுக்கு பின்னாடி இருப்பது யார்?
ஒண்ணும் இல்லை சார், எங்களோட என்னோட கேள்வி ஒன்னே ஒண்ணுதான் சார். ஞானசேகரன் யாரு? ஞானசேகரருக்கும் அண்ணா பல்கலைக்கழக வளாகத்துக்கும் என்ன தொடர்பு அப்படின்று விசாரிக்க வேண்டியது இருக்கு. அதை தவிர்த்து அண்ணா பல்கலைக்கழகத்தில் சுமார் எழுபது சிசிடிவி கேமராக்கள் இருக்கு. அதுல கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தாறு கேமராக்கள் வந்து வேலை செய்யுதுன்னு சொல்றாங்க. இதை தவிர்த்து நூத்தி நாற்பது பாதுகாவலர்கள் பணியில இருக்கிறாங்க. இதெல்லாம் தாண்டி ஞானசேகரன் உள்ள போயிட்டு ஒரு பாலியல் வன்புணர்வு மாணவி செய்யறா அப்படின்னா அவனுக்கு பின்புலம் இல்லாம இருக்கிறது வாய்ப்பே இல்லை சார். நிச்சயம் அவருக்கு பின்னாடி யாரோ ஒரு ஆள் அவங்களை இயக்கிக்கிட்டு இருக்காங்க, அதுல உண்மையாவே தெரியுது. இதனை கண்டித்து மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் தமிழ்நாடு முழுவதும் தங்களோட போராட்டத்தை அறிவிக்கிறாங்க. இந்த மாணவிக்கு ஏற்பட்டு ஏற்பட்டிருக்கக்கூடிய அநீதியை கண்டித்து, இந்த தமிழக அரசை கண்டித்து மாநிலம் தழுவிய ஒரு போராட்டத்தை அறிவிக்கிறாங்க. அந்த போராட்டம் எங்கேயுமே நடக்கக்கூடாதுன்னு சொல்லி தடுக்கிறது இது முற்றிலும் ஜனநாயகத்தை சீர்குலைப்பதாக தான் நான் பார்க்கிறேன் நான். ஏன்னா ஜனநாயக நாட்டுல வந்து எல்லாருமே போராடலாம். ஒரு பிரச்சனைன்னு வரும்போது மக்கள் இறங்கி போராடலாம், அதுக்கான தீர்வு கிடைக்கணும், அவங்க அந்த போராட்டத்தை முன்னெடுக்கிறாங்க. ஆனா அந்த போராட்டத்துக்கே நீங்க அனுமதி கொடுக்காம தடுக்கிறது இந்த வழக்கின் போக்கை மடைமாற்றம் செய்வதாக தான் தெரியுது.
நேற்றைய தினம் கூட தவெக தலைவர் விஜய் அவர்கள் வந்து தன்னோட பங்குக்கு ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. அந்த அறிக்கையை வந்துட்டு ஆஹ் தவெக துணை பொதுச் செயலாளர் ஆனந்த் அவர்கள் வந்துட்டு பொதுமக்களுக்கும் மகளிர்களுக்கும் மாணவிகளுக்கும் வந்து விநியோகம் செய்யும் போது அவர் கைது செய்யப்படுறாரு.
இல்ல இல்ல இதுல அரசியல் செய்யறது ஒண்ணுமே இல்லை சார். நாட்டுல ஒரு குற்ற செயல் நடக்குது, அதுக்கு முழுமையா இந்த அரசாங்கம் தான் பதில் சொல்லணும். அதுக்காண்டி ஆளுநர் பதில் சொல்லக்கூடாதுன்றது கிடையாது. மொத்த டிபார்ட்மெண்ட்டையும் தன் கைவசம் வச்சிருக்கக்கூடிய இந்த ஆட்சியாளர்கள் மாண்புமிகு ஸ்டாலின் அவர்கள், இந்த நிர்வாகம் ஃபுல்லா அவர் கண்ட்ரோல்ல இருக்கு. ஸோ ஒரு குற்ற செயல் நடக்குது, நடந்த உடனே அதுக்கான விசாரணை போய்கிட்டு இருக்குங்கிறாங்க. அந்த விசாரணையின் பின்னணியில யாரெல்லாம் இருக்கிறாங்க இப்படிதான் நம்ம பார்க்கணுமே தவிர இதை விட்டுட்டு நீங்க ஆளுநரை குற்றச்சாட்டு சொல்றது, எதிர்கட்சி தலைவரை கூட குற்றச்சாட்டு சொல்றது, இது வந்து இந்த வழக்கின் போக்கை மடைமாற்றம் செய்யறதா நான் பாக்குறேன்.
தொடர்ந்து இது போன்ற தமிழகத்துல பெண்களுக்கு எதிராக வன்முறைகள் வந்து நடத்தப்பட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ இது போன்ற வன்முறைகளில் ஈடுபடக்கூடிய கயவர்களுக்கு குற்றவாளிகளுக்கு நீங்க எந்த மாதிரியான தண்டனை வழங்கணும்னு வந்து சொல்ல,
நம்ம சுதந்திரம் வாங்குறதுக்காண்டி பிரிட்டிஷ்காரனை எதிர்த்து எவ்வளவோ போராட்டம் பண்ணி சுதந்திரம் வாங்கணும், சுதந்திரம் வாங்கிட்டோம். ஆனா சுதந்திரம் வாங்கின இந்த நாட்டுல நம்மளோட பெண் பிள்ளைகளுக்கு சரியான பாதுகாப்பு இல்லை. பாதிக்கப்பட்ட பெண் நம்ம தங்கையா இருக்கலாம், நம்ம அக்காவா இருக்கலாம், ஏன் என் மகளா கூட இருக்கலாம் அப்படின்ற ஒரு கோணத்துல நீங்க பாத்தீங்கன்னா பாதிக்கப்பட்ட மாணவியின் சைடு தான் நீங்க எல்லாருமே நிப்பீங்க. இது அண்ணா யூனிவர்சிட்டியில மட்டும் நடக்கலங்க, தமிழ்நாடு முழுவதும் நிறைய பள்ளி கல்வி வளாகத்துல இந்த மாதிரியான குற்ற செயல்கள் நடந்துகிட்டு இருக்கு. இப்போதைக்கு இந்த எஃப்ஐஆர் வந்து வெளியே லீக்கேஜ் ஆனதால தான் நமக்கு இந்த செய்தி தெரிய வருது. இது போன்ற எத்தனை ஞானசேகரன் தமிழ்நாடு முழுக்க குற்ற செயல் செய்யறான் தெரியுங்களா? இதுக்காக யாரு பொறுப்பேற்றுக்கிறது? இந்த ஆட்சியாளர்கள் தான் பொறுப்பேற்றுக்கணும். அதாவது சட்டம் ஒழுங்கு சரியான முறையில இருந்தா இந்த மாதிரி தவறு எப்படி நடக்கும்? உங்களுக்கு தண்டனை ஃபர்ஸ்ட் கடுமையா இருக்கணும் சார். தண்டனை கடுமையா இருந்தா அவன் ஏன் தப்பு செய்ய போறான்? கிட்டத்தட்ட இருபதுக்கு வழக்கு அவன் பேர நிலுவையில் இருக்கும்போது மீண்டும் அவனை திரிய விட்டுட்டு இந்த மாதிரி குற்ற செயல் செய்யறது, இப்ப கூட்டு விசாரணை பண்றது போறதுன்றது, இதெல்லாம் வந்து சார் இந்த நாட்டினுடைய சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னா சொல்ல முடியும். பாதிக்கப்பட்ட மாணவிக்கு உரிய நீதி கொடுக்க வேண்டியது இந்த அரசனோட கடமை தான். அப்படிதான் நான் பாக்குறேன். அண்ணா யூனிவர்சிட்டியில கிட்டத்தட்ட ஒரு நூத்தி நாற்பது பாதுகாவலர்கள் இருக்காங்க. அது பக்கத்துல ஒரு சின்ன ஒரு ஓட்ட வழியா போயிட்டு இந்த மாதிரி ஒரு பள்ளி மா கல்லூரி மாணவியை வந்து மிரட்டி பாலியல் வன்புணர்வு செய்வது உண்மையில் கண்டிக்கத்தக்கக்கூடிய விஷயம் இது. இது போன்று தமிழகம் முழுவதும் உள்ள பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு உரிய பாதுகாப்பை ஏற்படுத்தி உறுதி செய்வது இந்த அரசின் தலையாய கடமையாக இருக்கிறது. சோ ஒட்டுமொத்தமா, ஏன்னா ஒரு பள்ளி வளாகத்துக்குள்ளே ஒரு மாணவிக்கு வந்து பாதுகாப்பு இல்லைன்னா ஆஹ் ரொம்ப ச சங்கடமா இருக்கு. ஒரு பள்ளி வளாகத்துக்குள்ளே ஒரு பள்ளி மாணவ மாணவிக்கு பாதுகாப்புலாம் வேற எங்க சார் பாதுகாப்பு கிடைக்கும்? நம்ம குழந்தைகளை வந்து படிக்க அனுப்புறோம், அங்கவே வந்து பாலியல் துன்புறுத்தல் ஆளாக்கப்படுறாங்கன்னா வேற எங்க அவங்களுக்கு பாதுகாப்பு கிடைக்கும்? அதனால தவறு செய்தவர்களை இந்த அரசு இரும்பு கரம் கொண்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி.